வாங்கு நீர் மலருலகில் நிற்பனவும் திரிவனவும் ஆங்குயிர்கள் பிறப்பிறப்பு பிணி மூப்பால் தகர்ப்புண்ணும் ஈங்கிதன்மேல் வெந்நரகம் இவையென்ன உலகியற்கை வாங்கெனை நீ மணிவண்ணா அடியேனை மறுக்கேலே என்று பாடுகிறார். கடலால் சூழப்பட்டு விஸ்தீர்ணமாக உள்ள இந்த உலகில் உள்ள காரிய பொருள்களெல்லாம் சிருஷ்டி காலத்திலே அவை உருவாக முழுமுதற் காரணமாக இருந்த நீரிலேயே பிரளய காலத்திலும் சென்று லயமடையும். அகப்பட்ட அனைத்தையும் இழுத்து சுருக்கிக் கொள்ளும் தன்மை கொண்ட சமுத்திர நீரிலிருந்தே உலகானது மீண்டும் மலர்ந்து பரிணமிக்கும். இப்படிப்பட்ட பூமியிலே ஸ்தாவர ஜங்கமங்களாக நிற்பதும் திரிவதும் என அந்தந்த இடங்களிலே வசிப்பவைகளாக உள்ள சகல பிராணிகளும், அதாவது ஜீவாத்மாக்கள், பிறப்பு இறப்பு வியாதிகள் மற்றும் வயோதிகம் ஆகியவற்றால் பீடிக்கப்பட்டு வருந்தியபடியே இருக்கும். கண் கொண்டு காண முடியாத அளவுக்கு துயரங்களை இங்கு அனுபவிக்கின்றனர் என்றால் இதற்கு மேலும் கும்பீபாகம் முதலிய நரகங்களிலே சென்று அவர்கள் படும் நரக வேதனைகள் தான் எத்தனை! இதென்ன உலக இயற்கை! செம்பினால் செய்யப்பட்ட பாவையை நெருப்பிலே எரியவிட்டு பாவி நீ வந்து தழுவு என்பார்களே அந்த யமபடர்கள். எம்பெருமானே, இதற்காகவோ நீ இவர்களுக்கு இந்த பிறவியை தந்தது என்று ஆழ்வார் கேட்க, அதற்கு சர்வேஸ்வரன், இந்த கஷ்டமெல்லாம் படும்படி உம்மை நான் வைக்கவில்லை அல்லவா என்று கேட்க, அதற்கு ஆழ்வார், அப்படியானால் என்னை நீ இங்கு வைத்திருப்பது இன்னும் எதற்காகவோ? நீலமணி வண்ணனே, இப்படி என்னை கலங்க பண்ணாமல் சடக்கென உன் திருவடியிலே சேர்த்து கொள்ள வேணும். உன் அடியவனாகிய என்னிடமும் உன் லீலையை காட்டலாமோ என்று கூறுகிறார்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.